அமெரிக்க இராணுவ உபகரணங்களுக்கு உலகளாவிய அளவில் கிடைத்த பெயர் மைட்டி அமெரிக்கன் வெப்பன்ஸ். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இந்த பெயர் பெறப்பட்டது. ஆனால் தற்போதைய காலத்தில் அதன் செல்வாக்கு குறைந்து வருவதாக அமெரிக்காவின் பல இதழ்களிலும் செய்தித்தாள்களிலும் அமெரிக்க பாதுகாப்பு நிபுணர்கள் கூறி வருகின்றனர். அமெரிக்காவின் செல்வாக்கு குறைந்து வருகிறது. உபகரணங்கள் பழுதாகவும் பழமையாகவும் உள்ளன. அவற்றை சரியாக புதுப்பிக்கவில்லை. அவர்கள் கூறுவது, தற்போது உக்ரைனில் தொழில்நுட்ப ரீதியாக செயல்படாத ஏவுகணைகளை பயன்படுத்தி பாதுகாப்பு அமைப்புகள் சரியாக செயல்படுவதில்லை. இஸ்ரேலிலும் ஹூதிகள் தாக்குகின்றனர், மிசைல்கள் விழுகின்றன. அமெரிக்க பாதுகாப்பு அமைப்புகள் அவற்றை தடுக்க முடியவில்லை. இஸ்ரேல் எவ்வளவு சிறப்பாக வேலை செய்கிறது என்பதையும் இராணுவ படையினருக்காக அதை பயன்படுத்தி எவ்வளவு துல்லியமாக செயல்படுகின்றனர் என்பதையும் பார்த்து அமெரிக்கா அதனை ஏற்றுக்கொள்கிறது. அமெரிக்காவின் ஜோர்டானுக்கு அருகிலுள்ள பங்களாவில் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகள் அவர்களை துல்லியமாக பாதுகாக்கின்றன. ஆனால் அமெரிக்க பாதுகாப்பு அமைப்புகள் பயிற்சியில் குறைவாக இருப்பதாகவும் பழைய உபகரணங்களை பயன்படுத்தி வருவதாகவும் அமெரிக்க பாதுகாப்பு நிபுணர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். அமெரிக்கா ISIS மற்றும் ஹூதிகளை ஏராளமாக சுற்றி வளைத்து பல ஆண்டுகளாக தாக்கி வந்துள்ளது. ஆனால் இஸ்ரேல் அதே காலத்தில் மிகச் சிறப்பாக தாக்குகிறது. இஸ்ரேலின் பழைய உபகரணங்கள் பெயாலவே அமெரிக்காவின் பழைய உபகரணங்களும் சரியாக செயல்படுவதில்லை. அமெரிக்காவின் RFAL மற்றும் அதே போன்ற பெயார்களுக்கு இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகள் பயிற்சி பெற்றுள்ளன. இன்னும் நிறைய உபகரணங்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும். இதனிடையே ரஷ்யாவின் பலம் குறைந்து வருகிறது. அமெரிக்காவின் பாதுகாப்பு அமைப்புகள் உக்ரைனில் சரியாக செயல்படுவதில்லை. இஸ்ரேல் தனது ஆற்றல் முழுவதையும் பயன்படுத்தி செயல்திறனை அதிகரிக்கிறது. அமெரிக்காவின் பல உபகரணங்கள் சரியானதல்ல என்று ஒரு பெரிய விவாதம் அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகள் மிகவும் திறமையானவை. அமெரிக்காவின் பாதுகாப்பு அமைப்புகளை விட அதிக திறமையுடையது. நீங்கள் நினைப்பது போல அமெரிக்கா இல்லாவிட்டால் இஸ்லாமிய பயங்கரவாதம் உலகம் முழுவதும் பரவியிருக்கும். அதே போல தாலிபான்கள் உலகம் முழுவதும் பரவியிருக்கும். அதை கட்டுப்படுத்தும் ஒரு பவர் அமெரிக்கா தான். அப்படி ஒரு பவர் எப்போதும் தேவை. இல்லையெனில் ராடிக்கல் இஸ்லாமின் கைவசம் ஆகியிருக்கும். அதனால தான் அமெரிக்கா ஒரு பவர் என்று கூறுகிறார்கள்.